வாழ்வும். யார் யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து திருவண்ணாமலைக்கு வர்றதா இருந்தது. ஆனா மழை நிறைய இருக்கு, அங்கங்க தண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்னதால என்னால வர முடியாத ஒரு சூழ்நிலை. யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எனக்காகவும் சாமி கிட்ட வேண்டிட்டு வந்துருங்க. ஓகேவா? டன். அப்புறம் யாருமே போகலையா கோவிலுக்கு இன்னும்? இப்ப எப்படியும் கோவில்ல இருக்கவங்க கண்டிப்பா லைவை பார்க்க முடியாது. பட் யார் யாரெல்லாம் வந்து இருக்கீங்கன்றத நீங்களே சொல்லுங்க. யாரோ ஒரு மெம்பர்ஸ் வந்திருக்காங்க, ஆனா யாருன்றது தெரியல, நேம் காமிக்கல. பட் நேம் வந்த உடனே நான் welcome to live chat to guys. லேட்டாக தான் காமிக்குமோ நேமு? ஒரே ஒருத்தவங்க நின்றுருக்காங்க, ஆனால் நேம் காமிக்கல. Hi hi hi. இனிய கார்த்திகை திருநாள் வாழ்த்துக்கள், தீப திருநாள் வாழ்த்துக்கள். நேம் காமிக்கல. என்னங்க யாரையுமே காணோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆமா, இன்னைக்கு லீவு தானே விட்டுருவாங்க, ஹாலிடே தானே, கண்டிப்பா லீவு தானே? ஆமா சரி, எல்லாரும் வீட்டுல இருப்பீங்களே. நீங்க எல்லாம் எந்தெந்த ஊர்ல இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஊர்ல மழை இருக்குங்களா? பாதிப்புகள் தண்ணி ஏதாவது இருக்கா? அதையும் கொஞ்சம் சொல்லிடுங்க. ஓகேங்களா? மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். அப்புறம் எங்களுடைய வீடெல்லாம் நீங்க பார்த்ததில்லை அப்படின்னு சொன்னீங்க. கிராமத்துல இருக்கும்போது நீங்க பார்த்துருக்கீங்க, சிட்டிக்கு வந்த பிறகு பார்க்கல அப்படின்னு. சென்னைக்கு வந்து ஒரு 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அதனால சென்னையில் இருக்க வீடை வந்து நான் வீடியோ அப்டேட் பண்றேன், நீங்க தொடர்ந்து பாருங்க. ஓகே. சேட்டிங் ஏதாவது ஆஃப் பண்ணியிருக்கா பாருப்பா. ஒரு சேட்ஸ் கூட யாரோட நேமும் வரலையே. 3 பேர் காமிக்குது, மெம்பர்ஸ் மட்டும் காமிக்குது. நான் முதல் கிட்ட 3 2 1. அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று.
மணி 12 ஆயிடுத்தோ. நானும் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு போவேன். எங்க வீட்லயும் தீபம் ஏத்தணும்ல. ஆமா பாபா. பாடி ஹாய். என்னப்பா யாரையுமே காணோம், எல்லாம் பிஸியா இருக்கீங்களா? ஓ, லன்ச் டைம் போட்டிருக்கணும். லன்ச் டைம்ல தான் நீங்க ஃப்ரீயா இருந்திருப்பீங்க. இப்போ எல்லாரும் பிஸியா இருப்பீங்க. அச்சச்சோ, அம்மா அம்மா என்னம்மா பண்றீங்க? அப்ப யாரோ வந்திருக்காங்க. அம்மா இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் அம்மா. எதுல சொல்றா பதிவு? என்னம்மா பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? உங்க கூட மட்டும் தான் பேச முடியும். எல்லாரும் பிஸியா இருக்காங்க போல இருக்கு. லைவ்ல இன்ன வரலையும் யாரும் வரல. அதனால நான் இப்போ லைவ் விட்டு போயிடுவேன். லைவ் விட்டு போறது வரைக்கும் அம்மா கூட பேசலாம். நான் பேர் படி யாரா இது, எங்கேயோ இப்போ கேட்ட பேரு மாதிரியே இருக்கேன்னு. Thanks அம்மா. உங்க பேரை பார்த்தேன்னா இது எங்கேயோ கேள்விப்பட்ட பேராச்சு, இது எப்படி யாராலும் அப்படியே டவுட்டா உத்து பார்த்தேம்மா. ஒரு 3 மணிக்கு வீட்டுக்கு போலான்னு இருக்காமா. நீங்களாம் விளக்குலாம் போட்டீங்களா? விளக்குலாம் ரெடி பண்ணி வச்சிட்டீங்களா சாமி கும்பிடுறதுக்கு? இன்னைக்கு திருவண்ணாமலைக்கு போகலையே. நான் லைவ் கட் பண்ணிட்டா?
யாரும் வரலையா?
எல்லாம் இப்போ பிஸியா இருப்பாங்கல்ல. ஏன்னா லன்ச் டைம் போட்டா கரெக்டா இருக்கும். அப்படி இல்லைன்னா ஈவினிங் டைம் தான். ஆமா பாய்மா. அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பாய். எல்லாம் நீங்க பிஸியா இருப்பீங்க. வாழ்த்துக்கள் சொல்லலாம் தான் நானும் லைவ்ல வந்தேன். பாய். கட் பண்ணிட்டா? நான் உங்கள் ஜோதி.